வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாகிஸ்தானில் ராணுவ வீரர்கள் சென்ற ஜாஃபர் விரைவு ரயிலை கடத்திய பலோச் விடுதலை படை. கடத்தலின் போது வெடித்த மோதலில் ஆறு ராணுவ வீரர்கள் சுட்டுக் கொலை. பெண்கள், குழந்தைகளை விடுவித்து நூறுக்கும் மேற்பட்டோருடன் ரயிலை கடத்தியுள்ளனர். ரயிலை மீட்க ராணுவம் நடவடிக்கையில் ஈடுபட்டால் அனைவரும் கொல்லப்படுவர் எனவும் மிரட்டல். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து கனடா நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறிய போது தனது நாற்காலியையும் தூக்கிக் கொண்டு சென்ற ஜஸ்டின் ட்ரூடோ. இவர் கொடுத்த போஸ்ட் இணையத்தில் வைரல். திருச்செங்கோடு நகராட்சி பேருந்து நிலையத்தில் இறையமங்கலம் பெருமாள் மலை வழித்தடத்திலும் திருச்செங்கோடு மோடமங்கலம் வழித்தடத்திலும் புதிதாக பேருந்துகள் கொடியை அசைத்து துவக்க விழா. மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மலைப்பாதை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. மல்லசமுத்திரம் ஒன்றியம் கோட்டப்பாளையம் உயர்நிலைப் பள்ளியில் இருந்து பருத்திப்பள்ளி வரை நபார்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை முதல் வேலகவுண்டம்பட்டி செல்லும் சாலையிலிருந்து எஸ் மேட்டுப்பாளையம் வரை நபார்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சிகளில் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். சென்னை புரசைவாக்கத்தில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் வடக்கு பகுதி சார்பில் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மக்கள் முதல்வரின் மனித நேயர் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு புகழுரையாற்றினார். உலகின் காற்று மாசுபட்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடத்தையும், உலகின் மாசுபட்ட தலைநகரங்களின் பட்டியலில் புதுடெல்லி முதலிடத்தையும் பிடித்துள்ளது என ஐக்கியூ ஏரின் உலக காற்று தர அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தகவல். உலகின் மிகவும் மாசுபட்ட முதல் ஐந்து நாடுகளாக சாட், வங்கதேசம், பாகிஸ்தான், காங்கோ, இந்தியா ஆகியவை உள்ளன. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக தங்கியுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அறுபத்தி இரண்டு மணி நேரம் ஒன்பது நிமிடங்கள் விண்வெளி நடைப்பயணத்தை மேற்கொண்டவர் என சாதனை படைத்துள்ளார். இந்தியா மற்றும் ரிசர்வ் வங்கியின் பெயரை பாரத் என மாற்ற ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். ஆங்கிலத்தில் மட்டுமே இந்தியா என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் விளக்கம். கூகுள் சூப்பர் கணினியை விட பத்து லட்சம் மடங்கு அதிவேகமாக செயல்படக்கூடிய ஜூசோங்ஷி என்ற குவாண்டம் கணினியை அறிமுகம் செய்தது சீனா. பத்தாயிரம் ஆண்டுகளில் செய்ய வேண்டிய பணியை வெறும் ஒன்று புள்ளி ஆறு வினாடிகளில் செய்து முடிக்கும் திறன் கொண்டவை என சீன விஞ்ஞானிகள் தகவல். விசாரணையின் போது வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் மிரட்டுவதாக நடிகை ரன்யா ராவ் குற்றச்சாட்டு. மிரட்டியதால் தான் தங்கம் கடத்தியதாக ஒப்புக்கொண்டதாகவும் விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.